ஹாய் ஹலோ வீவர்ஸ், உங்களை இந்த குட் ஃப்ரைடே நாளில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று நம் இயேசு கிறிஸ்து நமக்காக பாடுகள் பட்டு ரத்தம் சிந்தி சிலுவையில் அறையப்பட்ட நாளை நினைவு கூறும் தினம். இந்த நாளில் கர்த்தர் நமக்கு சொல்லும் வார்த்தையை இன்றைய ஆகாரமாய் பார்ப்போம் வாங்க. இயேசு அவர்கள் முகமாய் திரும்பி, எருசலேமின் குமாரத்திகளே, நீங்கள் எனக்காக அழாமல் உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள் என்றார். லூக்கா 23ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். நம் இயேசு கிறிஸ்து பாரமான சிலுவையை தன் தோள் மீது சுமந்து கொண்டு ரத்தம் சொட்ட சொட்ட வீதிகளிலே நடந்து வருகையில் அவரை பார்த்து, ஐயோ இது கொடுமை, அவர் பாவம் அல்லவா என்றெல்லாம் அழுத ஜனத்தை பார்த்து சொன்ன வார்த்தையை இன்று நம்மை பார்த்து சொல்லுகிறார். ஒரு பாவமும் செய்யாத தேவனால் அனுப்பப்பட்ட தேவகுமாரனாகிய எனக்கே இத்தனை பாடுகளும் வேதனையும் நிந்தையும் அவமானமும் இந்த உலகம் உண்டாக்குமேயானால் உங்களின் நிலை என்ன? இப்பொழுதே மனம் வருந்துங்கள், உங்கள் பாவங்களை விட்டு விலகுங்கள் என்று இயேசு சொல்லுகிறார். ஆம், இந்த நாளிலே நாம் நமக்காகவும் நம் பிள்ளைகளுக்காகவும் உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் அழுது புலம்புவோம். இனி புலம்பும் நாட்கள் இல்லையே. எனவே புதிய மாற்றத்தை நமக்குள் உண்டாக்குவோம், புது வாழ்வை வாழுவோம். பாய், மீண்டும் சந்திப்போம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது நம்ம Power Tower Media.